வணக்கம் நண்பா, நான் உங்கள் பிரீத்தம் ஜேஜே. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிசி இருக்குது. அந்த பிசியில் வந்து ஒரு வீடியோவோட பகுதிக்கும் கம்மியாக எப்படி ஒரு வீடியோவை குவாலிட்டிக்கு லாஸ் ஆகாமல் அதை கம்ப்ரஸ் பண்ணுறது, அதாவது வீடியோவோட எந்த ஒரு பார்ட்டுமே குவாலிட்டிக்கு டேமேஜ் ஆகாமல் அந்த வீடியோவோட எம்பி சைஸை மட்டும் கம்மி பண்ணுறது, அது ஜிபியாக இருந்தாலும் சரி எம்பியாக இருந்தாலும் சரி எப்படி கம்மி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மொபைல் மூலமாக எப்படி வீடியோவை குவாலிட்டி லாஸ் ஆகாமல் வீடியோவை கம்ப்ரஸ் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ ஆல்ரெடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். செக் பண்ணி பாருங்கள். முடிஞ்சால் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ பிசியில் வந்து எந்த ஒரு சாஃப்ட்வேரும் இல்லாமல் தான் நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சப்போஸ் உங்களுக்கு சாஃப்ட்வேர் தேவைப்படுது அப்படின்னா இந்த ஹேண்ட் பிரேக் அப்படிங்கிற ஒரு ஓப்பன் சோர்ஸ் சாஃப்ட்வேரே இருக்குது. நீங்கள் அதை இன்ஸ்டால் பண்ணி நீங்கள் ஈஸியாகவே கம்ப்ரஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அதில் நிறைய செட்டிங்ஸ் எல்லாம் போட்டிங்கன்னா தான் வீடியோவோட குவாலிட்டி லாஸ் ஆகாமல் வரும். ஆனால் டிஃபால்ட்டாக நம்ம எல்லாருமே வச்சுருக்கக்கூடிய பிசியோட ஓஎஸ் போட்ட உடனே டிஃபால்ட்டாக போட்டு கொடுக்குற பிளேயர் இருக்குது, விஎல்சி பிளேயர் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த விஎல்சி பிளேயர் மூலமாகவே நம்ம வீடியோவை பகுதிக்கும் கம்மியாக, அதாவது ஒரு 50%க்கும் கம்மியாக, 40% 30% கம்மி பண்ணி வீடியோவோட குவாலிட்டி கம்மியாகாமல் கம்ப்ரஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு நம்மளோட ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் கொடுத்தும் போட்டு விஎல்சி மீடியா பிளேயர் அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா இப்படி தான் இருக்கும். எந்த வீடியோவையும் ப்ளே பண்ண வேண்டியதில்லை. அந்த சாஃப்ட்வேர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா ஆல் ப்ரோக்ராமில் எதுலையாவது பார்த்தீங்கன்னா தெரியும். நான் இங்கே பின் பண்ணி வச்சுருக்கேன். நான் இப்போ இதை ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ண உடனே அப்படி பிளாங்காக இருக்கும். இதில் வந்து மீடியா அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே லைனில் வந்தீங்கன்னா கன்வெர்ட் பார் சேவ் அப்படின்னு சொல்லி இருக்கும். கண்ட்ரோல் ஆர் ஷார்ட்கட்டாக நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ நான் இதை கொடுத்துட்டேன் அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஆட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆடை கொடுங்க. கொடுத்தும் போட்டு எந்த வீடியோவை நீங்கள் கம்ப்ரஸ் பண்ண போகிறீங்களோ அந்த ஃபைலை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். இப்போ நான் எக்ஸாம்பிளுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், Aadukalam Yaathe Yaathe JJTV POY அப்படிங்கிற ஃபோல்டர் இருக்குது. இது எத்தனை எம்பி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 361 MB இருக்குது. அதை நான் செலக்ட் பண்ணி போட்டு ஓப்பன் அப்படிங்கிறத கொடுத்துட்டேன் அப்படின்னா இந்த இடத்துல ஆட் ஆயிரும். இதில் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா கன்வெர்ட் சேவ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு டிஃபால்ட்டாக இந்த மாதிரி எங்கே சோர்ஸ் எங்கே சேவ் ஆகணும் கன்வெர்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி டிஸ்பிளே இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஒன்றுமே காட்டல அப்படின்னா இந்த ஏரோ மார்க் ஒரு தாட்டி கிளிக் பண்ணீங்க அப்படின்னா, இல்லை செட்டிங்ஸை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வரும். உங்களுக்கு என்ன ஃபார்மேட் வேணுமோ அதை செலக்ட் பண்ணிக்கலாம். வீடியோவோட இது சைஸு இது எல்லாமே நீங்கள் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம இங்கே என்ன கொடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்கக்கூடிய ஏரோ மார்க்கை கொடுத்தும் போட்டு எல்லா ஃபார்மேட்லேயும் இருக்கும். நம்மளுக்கு வந்து யூடியூப்பில் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு வேண்டி வீடியோ ஃபார் யூடியூப் ஹெச்டி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணியும் போட்டு இந்த ப்ரௌஸ் அப்படிங்கிறத கொடுத்துட்டீங்க அப்படின்னா எந்த இடத்துல வந்து சேவ் ஆகணும்னு இருக்குது. நான் டெஸ்க்டாப்பில் கொடுத்துருக்கேன். இதில் வந்து ஆடுகளம் யாத்தே யாத்தே JJTV POI அப்படிங்கிறத கொடுத்துருக்கிறேன். இது வந்து JJTV Pollachi அப்படிங்கிற யூடியூப் சேனல் அப்லோட் பண்ணுவோம். இந்த சேனலோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதை வந்து நியூ அப்படின்னு சொல்லி சேவ் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல சேவ் அப்படிங்கிறத கொடுத்தும் போட்டு இந்த இடத்துல ஸ்டார்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸ்டார்ட்டுங்கிறத கொடுத்துட்டேன் அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தெரியும் ரெக்கார்ட் பட்டன் மாதிரி இருக்கும். இந்த இடத்துல டைமர் ஓடும். இது 4 நிமிஷம் 5 நிமிஷம் காட்டுது. அது வரைக்கும் இந்த வீடியோவை நான் கொஞ்சம் நானே ஸ்கிப் பண்ணிக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு அது போர் அடிக்காமல் இருக்கும். அதனால நான் அந்த வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிக்கிறேன். ஓகே நண்பா, 4 நிமிஷம் பக்கம் நானே வீடியோவை வெட்டி தூக்கிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் முடிஞ்சது. இங்கே ஒரு 35 செகண்ட் தான் இருக்குது. இந்த 35 செகண்ட் கழித்து ஒரிஜினல் ஃபைலு எத்தனை எம்பி இருந்தது, அதை எத்தனை எம்பியாக கம்ப்ரஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிறத நீங்களே கண்ணால் பார்த்துக்கலாம். வீடியோவை நான் செக் பண்ணதுக்கப்புறம் தான் நான் வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன். ஏன்னா குவாலிட்டி உடைய கிடையாது. JJTV Pollachi அப்படிங்கிற யூடியூப் சேனலில் கம்ப்ரஸ் பண்ண வீடியோ தான் நான் அப்லோட் பண்ணிகிட்ருப்பேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இந்த சாங்கிலிருந்து தான் நான் ஆடுகளம் மூவிலிருந்து தான் இதுக்கு முன்னாடி கம்ப்ரஸ் பண்ணதெல்லாமே ஆல்ரெடி நான் அப்லோட் பண்ணது தான். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா அப்லோடு வந்து ஃபினிஷ் ஆயிடுச்சு. இப்போ நான் இதை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். க்ளோஸ் பண்ணதுக்கப்புறமா ஆடுகளம் யாத்தே யாத்தே நியூ அப்படின்னு இருக்குது. இதுதான் நம்ம கம்ப்ரஸ் பண்ணினது. இங்கே இருக்கிற யாத்தே யாத்தே அது வந்து இப்போ JJTV Pollachi அப்படின்னு இருக்கிறது பார்த்திங்கன்னா கம்ப்ரஸ் பண்ணாத ஃபைலு 361 MB இருக்குது. நான் இதோட ப்ராப்பர்ட்டிஸ் போய் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். இதை கொஞ்சம் தள்ளி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ஆடுகளம் யாத்தே யாத்தே JJTV Pollachi அப்படின்னு இருக்கிறது பார்த்திங்கன்னா 361 MB இருக்குது. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நியூ அப்படின்னு ஆட் ஆகிருக்கும். இதோட ப்ராப்பர்ட்டிஸ் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், வெறும் 57.5 MB தான் இருக்குது. வெறும் 57.5 MB தான் இருக்குது. குவாலிட்டியில் எந்த ஒரு லாஸுமே கிடையாது. சூப்பராக இருக்குது. நான் இந்த வீடியோவுக்கும் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வீடியோவுக்கும் அந்த வீடியோவுக்கும் எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் கண்டே பிடிக்க முடியல. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. நான் செக் பண்ணி பார்த்துட்டு தான் இந்த வீடியோவை நான் அப்லோடே பண்ணுறேன். எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டும் இல்லாதனால மட்டும்தான் எல்லாருக்கும் இப்போ யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்கு வேண்டி தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாத்துக்குமே இந்த ட்ரிக் ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு தம்ஸ் அப், ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூடயும் ஷேர் பண்ணிக்கிங்க. PreethamJJ official YouTube சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வச்சுக்கோங்க. ஃப்ரீ தான்.
இதே மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கும். நிறையா சாங்ஸ் எல்லாமே அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸு எல்லாமே போட்டுட்ருக்கிறோம். மொபைலை பற்றி, பிசியை பற்றி சாங்ஸு எல்லாமே அப்லோட் பண்ணிகிட்ருக்கோம். மறக்காமல் மிஸ் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. இதே மாதிரியான ஒரு சூப்பரான வீடியோவில் நான் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.
பிறர் வாடப் பல செயல்கள் செய்து நரை கூடிக் கிழப் பருவமெய்தி கொடும் கூற்றுக்கரையெனப் பின்மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போலே நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? நின்னைச் சில வரங்கள் கேட்பேன், அவை நேரே இன்றெனக்குத் தருவாய்.